Hi, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குக்கிங்கோட வேர்ப்ஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வேர்க்கடலை உரிக்கிறேன், பச்சை பட்டாணி உரிக்கிறேன். இதுக்கு என்ன சொல்லணும்னா ஷீலிங். அது சென்டென்ஸாக சொல்லும் போது எப்படி இருக்கும்னா I am shelling the peanuts. Next, உருளைக்கிழங்கு சீவுறேன். இந்த சீவுறதுக்கு என்ன சொல்லணும்னா peeling. I am peeling the potato. இப்போ பூண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடியாக நறுக்குவாங்க தெரியுமா? அந்த பொடியாக நறுக்கிறதுக்கு என்ன சொல்லணும்னா mincing. I am mincing the garlic. Next, மாவு வந்து ஜெல்லி போல நம்ம அதுக்கு என்ன சொல்லணும்னா sifting. I am sifting the flour. இப்போ நான் காஃபி போடுறேன், அதுக்கு என்ன சொல்லணும்னா ப்ரூவிங் சொல்லலாம், இல்லைன்னா மேக்கிங் வேர்டு கூட நம்ம சொல்லலாம். சென்டென்ஸாக சொல்லும் போது I am brewing coffee or I am making coffee. That's it. Thank you.